Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
First Line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, கனடா வந்து இந்தியா மீது குற்றம் சாட்டி இருக்கிறது. என்ன அப்படின்னா, அவர்கள் நாட்டோட அரசியலில் தலையிட்டு அவர்கள் தேர்தலில் குழப்பம் விளைவித்து, அதாவது வெற்றியை வேறு கட்சிக்கு மாற்றி விடுவதற்கான முயற்சியை இந்தியா செய்திருக்கிறது என்கிற பகிரங்க குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அதே போல் பாகிஸ்தான் மேலேயும் அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்கு. ஸோ எதுக்காக கனடா தேர்தலில் இந்தியர்களுக்கு என்ன இருக்குது, இந்திய அரசு ஏன் தலையிடுது, இந்திய அரசு தலையிட்டால் கனடா அரசு திருப்பி விட முடியுமா அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். எதற்காக இந்த குற்றச்சாட்டை கனடா இந்தியா மீது வைத்திருக்கிறது, இந்தியா அதற்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறது, இந்தியா உண்மையிலேயே கனடா தேர்தலில் புகுந்து கரடி வேலையை காட்டுச்சா அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3.38 கோடி பாப்புலேஷன் அங்கே எங்கே கனடாவில் மொத்த பாப்புலேஷன் அவ்வளோதான். அது ஒரு மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு, அமெரிக்கா ஒட்டிய நாடு. அது G7 நாடுகளில் இருக்கக்கூடிய, அதாவது பணக்கார உலகத்தின் பணக்கார நாடுகளான G7 group of 7 அப்படின்ற நாடுகளில் அங்கம் வகிக்கக்கூடியது தான் கனடா. ஏன்னா கனடா வந்து எவ்வளோ பெருசாக இருக்கோ இல்லையோ, அது வந்து இங்கிலாந்தோட தத்து பிள்ளை, இங்கிலாந்தோட செல்ல குழந்தை அப்படின்ற மாதிரி. அது அமெரிக்கா பார்டரில் வேறு இருக்கிறதுனால அதுக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. ஸோ கனடாவோட பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர் எப்போவுமே நம்ம மோடிக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விதவிதமான ட்ரெஸ்ஸை போடுறதையும் விதவிதமான ஆடைகளை அணிவித்து, ஆடைகளை மட்டும் இல்லாமல் விதவிதமான வேஷங்களை போட்டு மக்களை கவரும் ஒரு இளைஞர்னால ஓகே, மோடி வந்து கிளைஞர், அவர் வந்து இளைஞர், அதனால் அவர் வந்து இரண்டாவது முறையாக இப்போ ஜெயிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் கூட்டணி குழம்பு வச்சு தான் அவர் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த அரசாங்கம் தான், அந்த உளவு பிரிவு தான் தற்போது இந்தியாவை குற்றம் சாட்டியிருக்கிறது. இந்தியா அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. என்ன மறுப்பு தெரிவித்திருக்கிறது அப்படின்னா, நாங்கள் வந்து பிற நாட்டுடைய அதாவது அரசியல்லையோ அவர்களுடைய உள்நாட்டு விவகாரங்களையோ தலையிடுவது இந்தியாவுடைய இதிலே இல்லை, இந்தியாவோட அஜெண்டாலே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறான குற்றச்சாட்டு, இதற்கு ஆதாரம் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலே இந்தியா தலையிடுச்சா? எதற்காக இந்தியா கனடா மேலே ஒரு மோதல் ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? கனடா பிரதமர் வந்து இந்தியா மேலே எதையாவது ஒன்று சொல்கிறதும், இந்தியா வந்து கனடா மேலே சொல்கிறதும் அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? இது எங்கே வந்து உச்சகட்டம் அடைந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிசார் அப்படின்ற ஒரு சீக்கிய மதகுரு, அவர் வந்து அங்கு துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டார். இதுவரை துப்பாக்கியால் சுட்டு கொன்றவர்கள் யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏன்னா கனடாக்குள்ளே துப்பாக்கி புழங்குது அப்படின்னா அது வந்து எப்படியா இருந்தாலும் பிடிச்சிருவாங்க. ஏன்னா உள்நாட்டுக்குள்ளே தான் அந்த துப்பாக்கி வந்திருக்கணும். அது எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது, யார் சுட்டு கொன்றாங்கன்னு இன்றைக்கி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. எந்த நபர் என்றும் அவர்கள் அடையாளம் காட்ட முடியல. ஆனால் அவர்கள் சொன்னது என்னென்னா, இந்திய இந்தியன் எம்பசி தான் இதற்கான ஏற்பாடை செய்திருக்கிறது. இந்திய உளவு பிரிவு தான் இந்த கொலையை செய்திருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக குரல் கொடுத்த இந்த நிஜார், அதாவது தனி நாடு, அதாவது பஞ்சாபை தனி நாடாக கேட்ட காலிஸ்தான் குரூப்பில் முக்கியமானவர் தான் இந்த நிஜார். எனவே நிஜாரை வந்து இந்திய உளவு பிரிவு போட்டு தள்ளிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. அவங்களுடைய தூதரை அழைத்து கண்டனம் தெரிவித்தது. இதெல்லாம் வந்து இது என்ன வேலை அப்படின்றது அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த நிசார்ன்றவரை கொன்னாங்க. இங்கே ஒரு சீக்கியர்களுக்கு அவ்வளோ பவராக கனடாவில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கனடாவில் வந்து கிட்டத்தட்ட 7% வாக்காளர்கள், 7% மக்கள், 7.5% மக்கள் யார் அப்படின்னா இந்திய வம்சாவளி கனடார்கள், கெனடியன்ஸ் அப்படின்வாங்க. ஸோ இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து இந்த 18 லட்சம் பேர் கிட்டத்தட்ட இருக்காங்க. அதில் 6.5 லட்சம் பேர் சீக்கியர்கள் மட்டுமே, சீக்கியர்கள் மட்டும் 6.5 லட்சம். அதுக்கப்புறம் ஹிந்துஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது நம்ம இந்துக்கள் வந்து 5% பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு சொற்பமான அளவில் ஒரு 1.5 லட்சம் பேர், 2 லட்சம் பேர் இப்படின்னு இருந்தால் 18 லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. அந்த நாட்டுடைய வாக்காளர்களாக 7% மேலே இருக்காங்க. இப்போ 7% வாக்காளர்கள் இருந்தால் நிச்சயமாக ஒரு வெற்றியை தீர்மானிக்க முடியுமா இல்லையா அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா 1% கூட வாங்கினவங்க கூட அந்த கட்சி ஜெயிச்சிடும். 7% இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்திய வம்சாவளியினர் வந்து 21 எம்பிக்கள் அங்கே இருக்காங்க. 338 எம்பிக்கள் கொண்ட நாடாளுமன்றம் தான் கனடா நாடாளுமன்றம். அதில் 21 பேர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் எம்பிக்களாக இருக்கிறார்கள். அதில் பாதிக்கு மேற்பட்டவர்கள் சீக்கியர்கள். சரியா? சீக்கியர்களோட ஆதிக்கம்தான் கனடாவில் ஒரு முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, 1901 1901ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிக சொற்பமாக 50-100 பேர் கூட கனடாவில் இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து 18 லட்சம் பேர் மேற்பட்ட இந்தியர்கள் அங்கே இருக்காங்க. அங்கே குடிபெயர்ந்து அங்கே உள்ள நாடு, அந்த நாட்டுடைய சிட்டிசன்ஸ் ஆகியிருக்காங்க. ஏன்னா அது அமெரிக்கா பக்கத்தில் இருக்குது அப்படின்றது ஒரு காரணம். ரெண்டாவது அது ஒரு பணக்கார நாடு அப்படின்றது ஒரு காரணம். ஸோ சீக்கியர்கள் ஏன் அதிகப்படியாக போனாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக் டிரைவர்ஸ் ஃபுல்லாகவே லாரி டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் ஆல் இண்டியா பெர்மிட்டில் ஓட்டுறவங்கெல்லாம் பெரும்பகுதி சீக்கியர்களாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் ஆரம்பத்திலேயே இந்த லாரி தொழில் வளர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள் 1950கள் 60கள்லேயே சீக்கியர்கள் துணிச்சலாக, ஏன்னா இப்போ கூட நம்ம காரில் போனோம்னா நார்த் ஈஸ்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா கொள்ளைக்காரர்களும் கொலைகாரர்களும் ஜாஸ்தி, நம்ம நிம்மதியாக போயிட்டு வர முடியாது. ஆனால் அந்த காலகட்டங்களில் லாரியை எடுத்துகிட்டு ஒரு நபர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் காஷ்மீர் வரைக்கும் போகிறார் அப்படின்னா பல ஆபத்தான இடங்களை தாண்டி செல்ல வேண்டும், கொள்ளையர்களை தாண்டி செல்ல வேண்டும், வழிபறி திருடர்களை தாண்டி செல்ல வேண்டும். இதெல்லாம் வீர தீரமாக வந்து முறியடிக்கக்கூடியவர்கள் சீக்கியர்கள் என்பதனால சீக்கியர்கள் அதிக லாரி டிரைவர்ஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ட்ரக்குகள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வரும்போது பிரிட்டன், கனடா, USA போன்ற நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இவர்கள் பெரும்பாலும் வந்து அங்கே வந்து தேவைகள் இருந்தது. ட்ரக் டிரைவர்ஸ்னால் ட்ரக்குனா நம்ம ஊரில் இருக்க லாரிலாம் 16 வீல் 24 வீல் இவ்வளோ தான் இருக்கும். அங்கே உள்ள ட்ரக்ஸ்லாம் நீங்கள் இங்கிலீஷ் படத்தில் பார்த்துருப்பீங்க. இன்னும் யூடியூப்பில் போய்ட்டு மெகா ட்ரக்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய ட்ரக்குகள் இருக்கும். அது ஃபுல்லாகவே ஏசி ஏர் கண்டிஷன் செய்யப்பட்ட ரொம்ப சொகுசான அதிநவீனமான ட்ரக்குகள். இதெல்லாமே கனடாவிலேருந்து ரோடு வழியாக அமெரிக்காவுக்கு போகும். இதில் வந்து 80% டிரைவர்கள் யார்? சீக்கியர்கள். மிகப்பெரிய வருமானம் ஈட்டக்கூடியவர்கள். மாதத்திற்கு 8 லட்சம்லேருந்து 15 லட்சம் வரைக்கும் வருமானம் ஈட்டக்கூடியவர்களாக சீக்கிய மக்கள் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து மேக்ஸிமம் வந்து கனடாவோட சிட்டிசன்ஸாக இருக்காங்க. அவர்கள் மிகப்பெரிய அங்கே செல்வாக்கை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலை தான் அங்கே உள்ள குருத்வாராக்கள்லேருந்து இந்தியாவில் உள்ள பஞ்சாபை தனி மாநிலமாக பிரிப்பதற்கான ஃபுல் பேக்கப் ஒர்க் நடக்குது அப்படின்னு சொல்லி இந்திய உளவு பிரிவு தீவிரமாக கண்காணிச்சிட்டு இருந்தப்போ தான் அங்கே ஒரு குருத்வாரா தலைவராக, குருத்வாரா தலைவர் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, சீக்கியர்களை பொறுத்தளவுக்கு அந்த தனிநாடு கோரிக்கை வைப்பவர்கள், தலைவராக இருப்பவர்கள் எல்லாமே என்னென்னா சீக்கிய மத குருமார்களாக இருப்பாங்க. மத குருமார்கள் சொல்வதை தான் சீக்கிய மக்கள் பெரும்பாலும் கேட்பார்கள் என்பதால் மத குருமார்கள் தான் இந்த தீவிரவாத இயக்கங்களும் கடந்த காலத்தில் பிந்தரன்வாலே, லோங்கோவால் போன்றவர்கள். லோங்கோவால் வந்து ஒரு சாத்வீகமான தலைவர், பிந்தரன்வாலே ஆயுதம் ஏந்தி தனி நாட்டுக்காக போராடியவர். அதாவது என்னென்னா பஞ்சாபை தனியாக பிரிக்கணும்னா அவரும் ஒரு மதகுரு தான், இவரும் ஒரு மதகுரு தான். அதே மாதிரி தான் நிஜாரும் ஒரு மதகுரு. கனடாவில் சக்தி வாய்ந்த ஒரு மனிதராக இந்தியாவுக்கு எதிராக ஆட்களை திரட்டக்கூடிய ஒரு நபராக இருந்தார். உளவு பிரிவு போட்டு தள்ளிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் மிகப்பெரிய ஒரு பெரிய மோதல் வெடித்தது. இதில் என்னென்னா கனடாவில் உள்ள உளவு பிரிவு வந்து என்னென்னா அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவோட உளவு பிரிவெல்லாம் சேர்ந்து தான் அங்கே ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார்கள். அவர் எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வர தகவலை சொல்லிக்குவாங்க. அந்த வகையில் தான் இந்தியா மீது அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். அதுக்கப்புறம் மாறி மாறி பேசிட்டாங்க. அப்புறம் அமைதியாச்சு. இப்போ மீண்டும் இந்த தேர்தல் நேரத்தில், இந்தியாவில் தேர்தல் நடக்கிற நேரத்தில் இந்த கனடா தேர்தலில் இந்திய உளவு பிரிவு தலையிட்டுச்சு அப்படின்னு ஏன் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, கனடா வந்து இந்தியாவுக்கு எதிராக பல நேரங்களில் பேசியிருக்கு. குறிப்பாக ஜஸ்டின் ட்ரூடோ, அதாவது விவசாயிகள் போராட்டம் நடக்கும்போது அவர் மிக கடுமையாக கண்டித்தார். அதாவது முதல்ல இப்போ இல்லை, இந்த விவசாயிகள் போராட்டம் இல்லை, 3-4 வருடங்களுக்கு முன்பு முதல் விவசாய போராட்டம் நடந்தது இல்லையா, அதுக்கப்புறம் டெல்லியில் மிகப்பெரிய போராட்டம் நடந்தது இல்லையா, அந்த சமயத்தில் விவசாயிகளுக்கு ஆதரவாக ஜஸ்டின் ட்ரூடோ குரல் கொடுத்தார். ஏன்னா விவசாயிகளாக போராடியவர்களில் 90% பேர் சீக்கியர்கள். அதனால் அங்கே உள்ள கட்சி அழுத்தம், அவர்கள் கட்சிக்காரர்கள், கனடாவில் உள்ள சீக்கியர்களுடைய அழுத்தம் காரணமாக ஜஸ்டின் ட்ரூடோ வந்து என்ன பண்ணார்னா இந்திய அரசுக்கு எதிராக பேசினார்னா சாஃப்டாக தான் பேசினார். இந்த மாதிரி விவசாயிகள் பிரச்சனையை இந்தியா தீர்த்து வைக்கணும், அது கவலை அளிக்கிறது இந்த மாதிரி சொன்னோடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா குஷ்புலாம் விட்டு அவருக்கு வந்து குஷ்பு யாருன்னு அவங்களுக்கு தெரியுமா? குஷ்புலாம் விட்டு அவருக்கு வந்து எதிராக பேச வச்சாங்க. பல டுபாக்கூர்களை வைத்து ஒரு நாட்டோடைய பிரதமருக்கு எதிராக பேச வைத்தார்கள். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அப்படியே அடங்கிடுச்சு. அதில் அந்த பிரச்சனை தீவிரமடைந்து வருகிறது. ஏன்னா கனடாவில் வாக்காளர்கள் கிட்டத்தட்ட 7% பேர் இந்தியர்கள், அதில் வந்து பாதிக்கு மேற்பட்டவர் சீக்கியர்கள். அவர்களுடைய ஆதரவு இல்லாமல் யாரும் பிரதமராகிவிட முடியாது என்கிற மாதிரியான ஒரு சூழல்னால அவர் வந்து சீக்கியர்களுக்கு ஆதரவாக பேசினார். சரியா? இப்போ வந்து இந்த பிரச்சனை புதாகரமாகி இப்போ வேறு என்ன, எங்களுடைய தேர்தல் நேரத்தில் என்னை தோற்கடிப்பதற்காக அப்படின்றத மறைமுகமாக என்ன சொல்கிறாருன்னா ஜஸ்டின் ட்ரூடோ, இந்திய அரசு உள்ளே புகுந்து இந்துக்கள் இந்த மத ரீதியான பிரச்சனையை தூண்டிவிட்டு எங்களுக்கு எதிராக செயல்பட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு இந்தியாவும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஸோ அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாங்க, எதுக்காக இதை சொன்னார்கள் செய்தார்கள் என்பதெல்லாம் இன்னும் வந்து இந்த தேர்தலுக்கு பிறகு வெளிவரும். அப்போது நம்ம பார்க்கலாம். இப்போ இந்தியாவுக்கும் கனடாவுக்குமான மோதல் போக்கு ஒரு சில மாதங்கள் அமைதியாக இருந்தது. இப்போ மீண்டும் அது பூதாகரமாக வெடித்திருக்கிறது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.